ஏன் இந்த பல்லு வந்து நமக்கு ரொம்ப நம்ம இப்போ கன்சர்ன்டாக இருக்கோம்னாக்கா, அது வந்து தாடையில ஒழுங்கா முளைச்சிட்டா பிரச்சனை இல்லை மற்ற பல்லு மாதிரி. பட் இன்கேஸ் உங்களோட தாடை வளர்ச்சி நின்றுடுச்சு, பட் அந்த தேர்ட் மோலார் முளைக்கிறதுக்கு உங்களோட தாடையில இடம் இல்லை அப்படின்னாக்கா, இப்போ ஒரு குழந்தை விரல் சூப்பும்போது தன்னோட கட்டை விரலை வந்து அன்னத்துல வச்சு ப்ரெஸ் பண்ணுது. இதுக்கு உள்ள இனார்மஸ் ஃபோர்ஸ் என்ன பண்ணும்னா, இந்த மேல் அன்னத்தோட க்ரோத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடும். உங்களோட ஆக்சுவல் பல்லு மேல நிறைய ஈறு வளர்ந்துருக்கலாம். ஸோ அப்போ நாங்கள் வந்து ஈரை மட்டும் கொஞ்சம் ஷேப் பண்ணி, அதாவது சர்ஜரி பண்ணி கொஞ்சம் ஷேப் பண்ணோம்னா உங்களோட ஃபுல் பல் தெரியும், கம்மி ஸ்மைலோட லெவல் கம்மியாகும். கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒரு நம்மளோட dental health மேலே நிறைய எஃபெக்ட்ஸ் உண்டு. நம்ம டாக்டர் நேயர்களுக்கு வணக்கம். நலமா? நலமே. நான் உங்கள் பல் Dr Padmavati பேசுகிறேன். ஸோ லாஸ்ட் டைம் டிஸ்கஸ் பண்ண மாதிரியே இன்னும் ஒரு few set of dental queries வந்து இன்றைக்கி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உங்களோட ஸ்மைலில் நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லை, அதாவது டீத்தோட ஷேப்போ இல்லை கலரோ உங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் smile மேக் ஓவர் தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ smile மேக் ஓவர்னா என்ன? உங்களுக்கு பிடிச்ச tooth ஷேப்போ இல்லை உங்களுக்கு மோ ரொம்ப சூட் ஆகுற tooth ஷேப்போ இல்லை ஷேடையோ வச்சு உங்களோட ஆக்சுவல் நேச்சுரல் பல்லுக்கு மேலே ஒரு outer layer of ceramic layer மாதிரி கொடுக்கறது பேர் தான் வெனியர்ஸ்னு பேர். ஸோ இப்போ நீங்கள் எப்படி நகத்துலலாம் ஜெல் நெயில்ஸ்லாம் வச்சுக்கிறீங்க, ஸோ அதே மாதிரி பல்லுக்கு மேலே ஃபிக்ஸடாக நாங்கள் வந்து அதை பாண்ட் பண்ணிடுவோம் உங்கள் பல்லோட. ஸோ லேமினேட்ஸ் ஆர் வெனியர்ஸ்னு சொல்லுவோம். உங்களோட ஸ்மைலை அனலைஸ் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு smile மேக் ஓவர் பண்ணி தருவோம். ஸோ ஞானப்பல்னு சொல்லப்படுற தேர்ட் மோலர்ஸ் இது வந்து ஆஃப்டர் டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து நிறைய பேர் இந்த கஷ்டத்தை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இந்த ஞானப்பல் முளைக்கிறதுல இவ்வளோ பிரச்சனை இருக்கு? ஸோ ஞானப்பல் தான் உங்களோட வாயில முளைக்கிற கடைசி பல். அதாவது especially after sixteen years seventeen years வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முளைக்க ஆரம்பிக்கும். அண்ட் எப்போ அது அப்பத்துலேருந்து ஆரம்பிச்சு எப்போ வேணாலும் அந்த பல்லு முளைக்கலாம். ஏன் இந்த பல்லு வந்து நமக்கு ரொம்ப நம்ம இப்போ கன்சர்ன்டாக இருக்கோம்னாக்கா, அது வந்து தாடையில ஒழுங்கா முளைச்சிட்டா பிரச்சனை இல்லை மற்ற பல்லு மாதிரி. பட் இன்கேஸ் உங்களோட தாடை வளர்ச்சி நின்றுடுச்சு, பட் அந்த தேர்ட் மோலார் முளைக்கிறதுக்கு உங்களோட தாடையில இடம் இல்லை அப்படின்னாக்கா அப்போ நாங்கள் ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். அந்த பல்லு வந்து வெளியில வரத்துக்கு ஏதாவது சான்ஸ் இருக்கா இல்லையா. இல்லை அப்படி இல்லைன்னா பக்கத்து பல்லுக்கு மேல சாஞ்சிட்டு இருக்குன்னா கண்டிப்பா அந்த பல்லை எடுத்துக்கிறது தான் நல்ல ட்ரீட்மெண்ட். யூஸ்வலா வந்து ஒருத்தங்க பல்லு பிரச்சனைன்னு வரும்பொழுது நாங்கள் எப்படியாவது அந்த பல்லை வந்து எடுக்காம என்ன ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும்னு தான் பார்ப்போம். உங்களோட நேச்சுரல் பல்லை நாங்கள் எப்பவுமே ரீட்டைன் பண்ண தான் ட்ரை பண்ணுவோம். பட் தேர்ட் மோலர்ஸ் ஞான பல்லை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதை எடுத்தா பெட்டர்னு தோணுச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக நாங்கள் இதை எடுக்கிறத தான் அட்வைஸ் பண்ணுவோம். அந்த பல்லு மட்டும் இன்ஃபெக்ஷன் கொடுக்காதக்கு அந்த பல்லு வந்து தேர்ட் மோலார் வந்து செகண்ட் மோலாரையும் சேர்த்து இன்ஃபெக்ட் பண்ணுறதுனால நாங்கள் இம்மீடியட்டாக தேர்ட் மோலார்ஸை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிடுறோம். முக்கால்வாசி டைம் அது முளைக்கிறதுக்கு இடம் இல்லாததுனால அது உள்ளே மாட்டிக்குது. அண்ட் அது பக்கத்து பல்லு மேலே சாஞ்சு பக்கத்து பல்லுக்கும் இன்ஃபெக்ஷன் கொடுக்கறதுனால நாங்கள் ஏர்லியஸ்ட் அந்த தேர்ட் மோலாரை எடுக்க சொல்லி சொல்கிறோம். ஏன் இப்போ தாடையில இடம் இல்லை, முன்னாடி இப்படி பிரச்சனையே இருந்ததில்லை அப்படின்னு யோசித்தோன்னா நம்மளோட டயட் அண்ட் இவல்யூஷன் தான் காரணம். ஸோ நம்மளோட ஏர்லி ஹியூமன் பீயிங்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் நம்மளோட டயட்ல அவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ். முன்னாடி எவ்வளோக்கு எவ்வளோ மீட்டையும் வெஜிடபிள்ஸையும் ராவாக சாப்பிட்டாங்களோ இப்போ எல்லாமே வந்து refined food, processed food. So நமக்கு சூயிங்க்கு நம்ம வேலையே கொடுக்கறது கிடையாது. கம்பேர் முன்னாடி கம்பேர் பண்ணும்போது இப்போ jaw க்ரோத்து ஒரு பர்டிகுலர் லெவலோட நின்று போயிடுது. ஸோ அப்படி நிற்கும் போது பட் tooth நம்பர் அதே தான் இருக்கு. முன்னாடியும் முப்பத்தி ரெண்டு பல்லு தான், இப்போவும் முப்பத்தி ரெண்டு பல்லு தான். ஸோ அந்த கடைசியாக முளைக்கிற பல்லை அகாமடேட் பண்ணவே முடியறது கிடையாது. ஸோ தேர்ட் மோலார்ஸ் தான் எப்போவுமே ப்ராப்ளமேட்டிக் ஆகுது. ஸோ எப்போ அது செகண்ட் மோலாரை அஃபெக்ட் பண்ணணும்னு தோணுதோ நாங்கள் அதை கண்டிப்பாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு சஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ தம் சக்கிங், அதாவது விரல் சூப்புறது. குழந்தைங்க விரல் சூப்பும் பொழுது வாயில பயங்கரமான ஒரு ஈக்குலிபிரியம் பிரேக்கேஜ் நடக்குது. அதாவது நம்மளோட நாக்கும் நம்மளோட சீக்ஸ் நம்மளோட லிப் இது மூணும் சேர்ந்து தான் பல்ல பல்ல நடுவில் வச்சுக்கிட்டு ஒரு ஈக்குலிபிரியத்தை மெயின்டைன் பண்ணுது. இப்போ ஒரு குழந்தை விரல் சூப்பும்போது தன்னோட கட்டை விரலை வந்து அன்னத்துல வச்சு ப்ரெஸ் பண்ணுது. இதுக்கு உள்ள இனார்மஸ் ஃபோர்ஸ் என்ன பண்ணும்னா இந்த மேல் அன்னத்தோட க்ரோத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடும். அதாவது அன்னம் நார்மலா வைடா வளர வேண்டியதை ஸ்டாப் பண்ணி நேரோவா டீப்பா வளர வைக்கும் இந்த தம் சக்கிங் பழக்கம். இதனால குழந்தைங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் அப்புறமா வரும். teeth அலைன்மெண்ட்டு, அவங்களோட முகம் ரொம்ப ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ் எல்லாம் மாறி முகம் நீளமாக வளர ஆரம்பிக்கும். ஸோ இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வைப்போம். அது நடக்கலை அப்படின்னாக்கா ஹேபிட் பிரேக்கிங் அப்ளையன்சஸ்ங்கிறத நாங்கள் குழந்தைங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறோம். நாங்கள் அதை வாயில ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஸோ எவ்ரி டைம் குழந்தை வந்து விரலையோ விரல் எடுத்துட்டு வாய்க்கு போகும்பொழுது விரல் அந்த ஹேபிட் பிரேக்கிங் அப்ளையன்ஸில் பட்டு அவங்களுக்கு ஞாபகம் வரும், இதுக்கு மேலே நான் இந்த வந்து விரல் சூப்ப முடியாது. அந்த அந்த இடத்துல நாங்கள் ஒரு கிரிப்ஸ் மாதிரி கொடுத்துருவோம். அதாவது சின்ன குத்தாத வேலி மாதிரி போட்டுருவோம். ஸோ அப்போது குழந்தைங்களால விரல் சூப்ப முடியாதக்கே ஸ்லோவாக அவங்க தம் சக்கிங் ஹேபிட்டை விடுவாங்க. இதுக்கப்புறமா அவங்களுக்கு கிளிப் ட்ரீட்மெண்ட் தேவைன்னா நாங்கள் ஃபேஸ் டூவாக கிளிப் ட்ரீட்மெண்ட் பண்ணி டீத்தோட அலைன்மெண்ட்டை சரி பண்ணுவோம். ஸோ நிறைய பேருக்கு கம்மி smile, அதாவது சிரிக்கும்போது ஈறு தான் மெயினாக தெரியுது. இந்த கம்மி ஸ்மைலுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களோட மேல் தாடை ஓவராக வளர்ந்துருக்கலாம், அதாவது ரொம்ப கீழே இறங்கி வளர்ந்துருக்கலாம், அது வந்து ஸ்கெலிட்டல் ரீசன். அப்படி இல்லைனாக்கா உங்களோட ஆக்சுவல் பல்லு மேலே நிறைய ஈறு வளர்ந்துருக்கலாம். ஸோ அப்போ நாங்கள் வந்து ஈரை மட்டும் கொஞ்சம் ஷேப் பண்ணி, அதாவது சர்ஜரி பண்ணி கொஞ்சம் ஷேப் பண்ணோம்னா உங்களோட ஃபுல் பல் தெரியும், கம்மி ஸ்மைலோட லெவல் கம்மியாகும். ஸோ எது காசுன்னு பார்ப்போம். முதல்ல உங்கள் போன் ரொம்ப க்ரோ ஆயிருக்கா இல்லையா, இல்லைனா கம்ஸில் பிரச்சனை, கம்மா கொஞ்சம் ஜிஞ்சைவெக்டமி இல்லைனா இந்த ஷேப்பிங் ஆஃப் ஜிஞ்சைவா பண்ணுவோம். அது பண்ணும்பொழுது ஈறு கம்மி smile வந்து கொஞ்சம் கம்மியாகும். அப்படி இல்லை மூணாவது ரீசன் பார்த்தீங்கன்னா பல்லு ரொம்ப இறங்கி இருக்கு அப்படின்னாக்கா பல்லோட அலைன்மெண்ட்டை மாற்றி இல்லைன்னா பல்லோட அலைன்மெண்ட்டை கரெக்ட் பண்ணி கம்மி ஸ்மைலை நாங்கள் சரி பண்ணி தருவோம். ஸோ நம்மளோட oral ஹைஜீனில் தினமும் ரெண்டு வேளை ப்ரஷ் பண்ணணும், கண்டிப்பாக வாய் கொப்பளிக்கணும். அண்ட் இன்னொன்று மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக tongue தினமும் கண்டிப்பாக நம்ம க்ளீன் பண்ணியே ஆகணும். tongue எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஸோ ரொம்ப அதுக்காக ஃபோர்ஸ்ஃபுல்லாக க்ளீன் பண்ண வேண்டாம், பட் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது tongue clean பண்ணுறது ரொம்ப அவசியம். Especially stainless steel tongue cleaners use பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் பாருங்க. எல்லா சொத்தை பல்லையும் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ சொத்தை ஃபஸ்ட்டு எந்த லெவலில் இருக்குங்கிறத பார்ப்போம். இன்கேஸ் உங்களுக்கு வலி வந்துருச்சு, வலி வந்த பிறகுதான் நீங்களே வரீங்கன்னாக்கா அப்போ நாங்கள் எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். அப்போதைக்கு கரண்ட் கிளினிக்கல் கண்டிஷன் வச்சு root canal பண்ணால் கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும்னா நாங்கள் root canal பண்ணுவோம். இல்லை இன்ஃபெக்ஷன் வந்து ரத்த குழா நரம்பையும் தாண்டி தாடைக்கு போயிடுச்சு, எலும்புல சீழ் வச்சிருது அப்படின்னாக்கா அப்போ அந்த பல்லை எடுக்கிறது தான் க பெட்டரான ட்ரீட்மெண்ட். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பல்லை எடுக்காம தான் பார்ப்போம். பட் அதையும் மீறி இன்ஃபெக்ஷன் வந்து போனுக்கு போயிடுச்சு, கீழே தாடை எலும்புக்கு போயிடுச்சுன்னா அப்போ எடுத்துட்டு அந்த திருப்பி ம பல்லை பொருத்துறதுக்கு நாங்கள் இம்ப்ளான்ஸோ இல்லைன்னா பிரிட்ஜஸ் சஜஸ்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒரு நம்மளோட dental health மேலே நிறைய எஃபெக்ட்ஸ் உண்டு. இப்போ ஸ்ட்ரெஸ் போது பல்லை கடிக்கிறோமோ இல்லைன்னா நம்ம ரொம்ப ஆழ்ந்த ஒரு வேலையை செய்யும் போது நம்மளே அறியாமல் நம்மளோட பல்லை கடிச்சு பல்லை சுற்றி, அதாவது பெரியோரல் மசில்ஸ்க்கு நிறையா ஸ்ட்ரெயினை தருவோம். இது வந்து மயோஃபேஷியல் பெயினாக நமக்கு அது வெளியில் எக்ஸிபிட் ஆகும். ஸோ மயோஃபேஷியல் பெயின், அதாவது வாயை சுற்றி இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ் அண்ட் அதாவது தாடை முகத்தை கிட்ட இருக்கிற எல்லா மசில்ஸ்லேயும் ஸ்ட்ரெயின் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஜென்ரலைஸ்டாக ஒரு வலி வர ஆரம்பிக்கும். ஸோ டெஃபினெட்லி ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நிறைய இன் வந்து ஜாவோடையும் இல்லைன்னா நம்மளோட டெம்ப்ரோமேண்டிபுலர் jaw ஜாயிண்ட் மேலேயும் நிறைய எஃபெக்ட்ஸ் உண்டு. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸும் வரக்கூடாது. அட் the same time இந்த நைட் பல்ல கடிக்கிறது, ப்ரக்சிசம், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அப்படி இல்லைனாக்கா ஒன்ஸ் வலி வந்துருச்சு இல்லைன்னா உங்களோட ஜாயிண்ட்ல வலி வந்துருச்சுன்னா எந்த லெவல்ல ஜாயிண்ட் ப்ராப்ளம் இருக்கோ, அதாவது நம்மளோட தாடை ஜாயிண்ட்டை பற்றி பேசுகிறேன், தாடை ஜாயிண்ட்ல எந்த அளவுக்கு வலி இருக்கோ நாங்கள் அதை எம்ஆர்ஐலையோ இல்லை சிடிலையோ பார்த்துட்டு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம். நம்ம டாக்டர் நேயர்களுக்கு நன்றி. இதை தவிர வேறு ஏதாவது dental குவரிஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நாங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம் கண்டிப்பாக.